அபிஷேகம் செய்யும் தயிர் புளிப்பதில்லை. வியக்க வைக்கும் கோவில். சென்னியாண்டவர் திருக்கோவில். நாட்டில் உள்ள கோவில்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு தனி சிறப்பும் அதிசயங்களும் இருக்கும். அந்த வகையில் சென்னிமலை முருகன் கோவிலில் நடக்கும் அதிசயத்தை பற்றி பார்ப்போம். கோவிலின் அமைவிடம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் அமைந்துள்ளது சென்னியாண்டவர் திருக்கோவில் எனப்படும் சுப்பிரமணியசுவாமி திருக்கோவில். இக்கோவிலானது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த கோவிலாகும்.
இந்த கோவிலானது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 1749 அடி உயரத்தில் பசுமைமிக்க மரங்களாலும், மூலிகை குணம் கொண்ட செடிகளாலும் சூழப்பட்ட ஒரு அழகிய வனப்பகுதியில் அமைந்துள்ளது.
இத்தல மூலவரான சுப்பிரமணியசுவாமி தண்டாயுதபாணி என்ற சிறப்பு திருநாமத்தால் அழைக்கப்படுகிறார். இங்கு இறைவன் அக்னி மூர்த்தியாக இரண்டு தலைகளைக் கொண்ட முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். கந்த சஷ்டி கவச பாடல் அரங்கேற்றம் செய்யப்பட்ட தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. இக்கோவிலில் மிகவும் சிறப்பம்சமாக வள்ளி தெய்வானை இருவரும் முருகப்பெருமானை திருமணம் செய்வதற்காக அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற திருநாமத்தில் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. இக்கோவிலின் மூலவரான முருகப்பெருமானுக்கு பால் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும் தயிரானது எப்பொழுதும் புளிப்பதில்லை என்பதே இந்த கோவிலின் அதிசய நிகழ்வாக உள்ளது. ஏன் இந்த தயிர் புளிப்பதில்லை என்பது இன்று வரை யாரும் அறியாத ஒரு மர்மமாக உள்ளது.